அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய 30ஆம் தேதி புதன்கிழமை 30/4/2025 அக்ஷய திருதியை திருநாள். அன்றைய தினம் நாம் நம் வீடுகளில் வாங்கி வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான 5 பொருட்கள். இந்த 5 பொருட்கள் மட்டும்தான் வாங்கணும் அப்படிங்கிற எந்தவித கட்டாயமும் கிடையாது. இருப்பினும் இது ஐஸ்வர்யத்தை அள்ளித்தரக்கூடியது, லக்ஷ்மி வஸ்து பொருட்கள் என்று அழைக்கக்கூடியது, குபேர சம்பத்தையும் 8 லக்ஷ்மிகளோட கடாட்சத்தையும் நமக்கு குறைவில்லாமல் வாரி வழங்கக்கூடிய பொருட்கள் தான் இவை. பதிவின் முடிவில் மிக மிக எளிதாக ஒரு 50 ரூபா செலவு பண்ணி நீங்கள் வாங்கி வைக்க வேண்டிய 3 முக்கிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இருப்பினும் நீங்கள் பாருங்கள், யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ இதை நீங்கள் வாங்க முடியுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்க. சயம் என்றால் தேய்வது, மறைவது அப்படின்னு அர்த்தம். அட்சயம் என்றால் தேயாதது, அல்ல அல்ல குறையாதது, என்றும் வளர்ந்து கொண்டே இருப்பது. அதனால தான் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அது தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு நல்ல முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தங்கம் தான் இப்போ ரொம்ப மதிப்பு மிக்க ஒரு பொருள், அதை வாங்கினா எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வாஸ்தவம் தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் தங்கம் விற்கக்கூடிய விலையில் அதை நாம் வாங்குவது அப்படிங்கிறது ஒரு கனவாகவே இருக்கின்றது. இருப்பினும் நமக்கு லக்ஷ்மி தாயாரோட அருளும் குபேரர் அருளும் அன்னைக்கு கிடைக்கும் பொழுது இந்த வருஷம் இல்லாவிட்டாலும் அடுத்த வருஷம் தங்கம் மட்டும் இல்லைங்க, நம்ம அதை விட விலையுயர்ந்த பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய யோகம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த அக்ஷய திருதியைய ஆகா தீஜ் அப்படின்னும் அழைப்பாங்க. இந்த நாளில் தான் எவ்வளவு நல்ல விஷயங்கள் நடந்திருக்குது தெரியுமா? நம்மளுக்கு இந்த இதை வாங்குங்க அப்படின்னு தான் சொல்லி கொடுத்து நம்ம பழக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன தானம், ஒரு ஏழைக்கு அன்னைக்கு ஒரு தயிர் சாதம் நீங்கள் வாங்கி கொடுத்தாலே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அத்தகைய புண்ணியங்களை அது பெற்றுத்தரும். அதனால் முடிஞ்ச வர நீர்மோர் தானம் அப்படிங்கிறது செய்யலாம், குடை தானம் அப்படிங்கிறது செய்யலாம், காலணி தானம் அப்படிங்கிறது செய்யலாம், அன்னதானம் அப்படிங்கிறது செய்யலாம். உங்களால் என்ன முடியுமோ அத்துணை தானங்களையும் நீங்கள் அன்னைக்கு செய்யுங்க. காய்கறி, கனிகள், அரிசி இதெல்லாம் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். உண்மையாலும் கஷ்டப்படுற குடும்பத்திற்கு நீங்கள் வாங்கி தருவது தான் நல்லது. என்ன கேட்டிங்கன்னா கோயிலுக்கு வரக்கூடியவங்கெல்லாம் இன்னைக்கு ஓரளவு வசதியாக தான் இருக்கிறாங்க. நம்ம கோவிலில் போய் அன்னதானம் செய்வதை காட்டிலும் ரோட்டோரங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம ஒரு பேக் பண்ணி ஒரு 2 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு, காய்கறிகள், பழங்கள் இதையெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுத்தா நம்மளுக்கு உண்மையிலேயே புண்ணிய பலன்கள் நிறையவே கிடைக்கும். இப்போ வாங்குறதுனா பொருள்களை மட்டும்தான் அன்னைக்கு வாங்கணும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. நீங்கள் ஒரு புதிய தொழில் தொடங்கலாம். இப்போ விவசாயம் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அன்றைய தினம் பயிரிடுறது, அதே போல் அறுவடை செய்வது, களஞ்சியங்களை வந்து நிரப்புவது, இதை மாதிரி ஒரு வெல்த் அண்ட் ப்ராஸ்பரிட்டிக்கான எந்த ஒரு செயலையும் அன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த நாளில் எவ்வளவு சுபமான காரியங்கள்லாம் நடந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டவர்கள் வனவாசம் சென்ற போது கிருஷ்ணர் அவர்களுக்கு அட்சய பாத்திரத்தை கொடுத்தது இந்த நாளில் தான். குறைவில்லாமல் அவங்களுடைய பசியை தீர்ப்பதற்காக கேட்க கேட்க உணவு வரக்கூடிய அந்த அட்சய பாத்திரத்தை இந்த அட்சய திருதியை அன்னைக்கு தான் கிருஷ்ணர் கொடுத்தாரு. குபேரர் லக்ஷ்மி தேவியை வழிபட்ட நாள் வந்து இந்த நாள் தான். கங்கை நதி வானத்திலிருந்து பூமிக்கு வந்து சேர்ந்தது இந்த நாளில் தான். அன்னபூரணி தேவி வந்து பிறந்தது இந்த நாளில் தான். ஸோ அரிசி அப்படிங்கிறது அன்றைய தினம் நம்ம மறக்காம நம்மளுடைய பூஜை அறையில் வைக்க வேண்டியது அப்படிங்கிறது அது வந்து டீஃபால்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் வந்து அதை பற்றி யோசிக்கவே வேணாம். நிச்சயமாக அன்னபூரணிக்கு உகந்த அரிசியை அன்றைய தினம் நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வைக்கணும். சரி, தங்கம் வாங்க முடியாதவர்கள், தங்கம், வெள்ளி அல்லது பித்தளை பொருட்கள் இதெல்லாம் வாங்க முடியாதவர்கள் என்னென்னலாம் அன்றைய தினம் வாங்கலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். நம்ம வாங்க வேண்டிய முதல் முக்கியமான பொருள் மண் குடம். மண் குடமோ அல்லது மண் சட்டியோ மண்ணால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை அன்றைய தினம் நம்ம வாங்குறது நல்லது. இந்த காலத்தில் மண் பயன்பாடு, மண் பாத்திரங்கள் பயன்பாடு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருது. இந்த மண் குடங்கள் வந்து மகாலட்சுமி தேவியின் ஒரு அம்சமாக கருதப்படுது. அதனால் உங்களுக்கு எப்படி தேவை இருக்குமோ சாஸ்திரத்துக்கு ஒரு சின்ன மண்பானை வாங்கி அதில் நீங்கள் வந்து கல்லுப்பு நிரப்பி அந்த மண்பானையை நல்லா சுத்தம் செஞ்சுடுங்க. மஞ்சள் நல்லா தடவிட்டு குங்குமத்தை 3 இடமோ 5 இடமோ வச்சுட்டு நீங்கள் நல்லா புதுசாக ஒரு கல்லுப்பு பாக்கெட் வாங்கி அன்னைக்கு அந்த மஞ்சள் சின்ன குடத்தில் பானையில் நிரப்பி தாயார் முன்பு வையுங்க. அதுவே வந்து ரொம்ப பார்க்கறதுக்கே நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். இல்லை ஏற்கனவே உங்ககிட்ட மண் பாத்திரங்கள் இருக்குது அப்படின்னா இப்போ நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மூடி போட்டு நிறைய பாத்திரங்கள் இருக்குது. அதில் நீங்கள் ஏதாவது ஒன்று வாங்கி வையுங்க. இரண்டாவதாக நீங்கள் வாங்கி வைக்க வேண்டியது மகாலட்சுமி தாயாரோட சோழி. அந்த ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய சோழியை வாங்குவதை காட்டிலும் இதை மாதிரி மஞ்சள் நிறத்திலோ வெள்ளை நிறத்திலோ இருக்கும்.
இந்த சோழிகளை நீங்கள் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏற்கனவே எங்கள் வீட்டில் நிறைய சோழி இருக்குதுங்க அப்படிங்கிறவங்க இதை நீங்கள் வாங்க வேணாம். இல்லாதவங்க நீங்கள் இதை வாங்குறது நல்லது. நிறைய பேர் கேட்கக்கூடிய சந்தேகம், இது வந்து நாங்கள் அன்றைய தினத்தில் தான் வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, அக்ஷய திருதியோட சிறப்பே அன்றைய தினத்தில் வாங்குறது தான். அதனால் நிறைய பேர் முன்னாடி நாளே நாங்கள் வாங்கி வச்சுட்டு அன்னைக்கு வந்து நாங்கள் பூஜை அறையில் பூஜை செய்யும் போது இதை எடுத்து வைக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. இதை நீங்கள் அப்படி செய்யக்கூடாது. அன்றைய தினம் உங்கள் கையில் இருக்கக்கூடிய காசை கொடுத்து இப்படிப்பட்ட பொருள்களை வாங்குவது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் இதையும் வாங்குங்க. மூன்றாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கு. வலம்புரி சங்கோ அல்லது இடம்புரி சங்கோ உங்களுடைய வசதி பொருளாதாரம் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கலாம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் சங்கு தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு விரிவான பதிவு நான் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த சங்கு நம்ம வீட்டில் இருப்பது அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரே நம்ம வீட்டில் நித்திய வாசம் செய்வதற்கு சமம். சங்கு உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அன்றைய தினம் நீங்கள் சங்கு வாங்கி அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதில் சுத்தமான தண்ணீர், கொஞ்சம் காசு சில்லற காசுகள் போட்டு துளசி இலைகள்லாம் அதை போட்டு அதுக்கு ஒரு ஸ்டாண்டோ அல்லது ஒரு தட்டில் அரிசிலாம் போட்டு அதுக்கு மேலே இந்த சங்கை வைத்து பெருமாள் பாதத்திற்கிட்ட இதை நீங்கள் வச்சிங்கன்னா நிச்சயமாக அளவில்லாத செல்வ வளம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுங்க. அடுத்த முக்கியமானது ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரத்தோட படம், ஃபோட்டோ ஃப்ரேம் இல்லை லேமினேஷன் பண்ணது ஏதாவது உங்கள் வீட்டில் அன்றைய தினம் நீங்கள் வாங்கி வையுங்க. ஏற்கனவே இது எங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறவங்க வாங்க தேவையில்லை. இல்லாதவங்க இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா இது அந்த எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டில் நல்ல ஒரு அதிர்வலைகளை இது வந்து உருவாக்கும். இப்போ நீங்கள் பிராஸில் 3 டைமென்ஷனில் வாங்கி வச்சிங்கன்னா தான் தேவி உபாசகரில் தான் அதெல்லாம் வாங்கி வைப்பாங்க. அதற்கு ஒரு நல்ல பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்யணும். ஆனால் எந்திரம், தகடு இதை மாதிரி நம்ம வாங்கி மாட்டி வச்சிட்டோன்னா அதுக்கு வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுட்டு பூ வச்சுட்டு நம்ம அதை தூபம் காட்டி வழிபாடு செய்தாலே ஒரு நல்ல நிலையான செல்வ வளம், லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பொருள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பச்சரிசியை தான் நான் சொல்கிறேன். நம்ம சாப்பிட்டு நல்லா இருந்தால் தான் மற்ற பொருள்களை எல்லாம் வாங்கி போட்டு நம்ம அழகு பார்க்க முடியும், அந்த வசதிகளை எல்லாம் நம்ம அனுபவிக்க முடியும். அதனால் உணவு தானியங்களுக்கு என்றென்றுமே குறைவில்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பச்சரிசி அவசியம் வாங்கி நம்ம பூஜை அறையில் வைக்கணும். என்கிட்ட ஏற்கனவே அவ்வளோ பச்சரிசி இருக்குதுங்க அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, சாஸ்திரத்துக்கு ஒரு அரை கிலோ அல்லது 1 கிலோ வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். குறைவில்லாத அந்த தானியங்கள் நம்ம வீட்டில் வந்து பெருகிக்கிட்டே இருக்குங்க. இதை வந்து நீங்கள் தானமும் செய்யலாம். அன்னைக்கு நீங்கள் இதை வாங்கியும் வைக்கலாம். உங்கள் வீட்டில் வேலை செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு 1 கிலோ அரிசி அன்னைக்கு கொடுங்க. அதுவே வந்து கோடி புண்ணியம் உங்களுக்கு தரும். என்னங்க நீங்கள் எங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற பொருளை சொல்கிறீங்க அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். இன்னும் சில பேர் இதெல்லாம் எங்களால் வாங்க முடியாதுங்க, வேற ஏதாவது சிம்பிளாக சொல்லுங்க அப்படின்னு கூட யோசிக்கலாம். வெறும் 50 ரூபாய் போதுங்க. ஒரே ஒரு கல்லுப்பு பாக்கெட் வாங்குங்க, அது 25 ரூபா வரும். அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் பாக்கெட் இருக்குது இல்லையா, ஒரே பாக்கெட்டில் கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் கொஞ்சம் குங்குமம் இருக்கும். அல்லது சின்ன பாக்ஸு அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அது வந்து 10லேருந்து 15 ரூபா வரும். ஒரே ஒரு முழம் மல்லிகைப்பூ, வாசனையான மல்லிகைப்பூவை அன்றைய தினம் வாங்குங்க. இந்த 3 பொருள் மட்டும் நீங்கள் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அகர்பத்திலாம் வச்சுட்டு வெத்தலைப்பாக்கு பழம் ஒரு டம்ளர் பால் மட்டும் வச்சுட்டு நீங்கள் லக்ஷ்மி தாயாரை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பூரணமான அருள் கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.